AIADMK பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி இஸ்லாமியர்களுக்கு எதிரான நிலைப்பாட்டை ஏற்கனவே எடுத்துவிட்டதாகவும் தற்போது அவரின் நடிப்பு தமிழ்நாட்டில் எடுபடாது என மனிதநேய மக்கள் கட்சி தலைவர் ஜவாஹிருல்லா தெரிவித்துள்ளார். விருதுநகரில் செய்தியாளர்களுக்கு அவர் அளித்த பேட்டியை சூப்பர் பைட்ஸ் பகுதியில் தற்போது பார்க்கலாம்.
சிறுபான்மை மக்கள் காதில் மட்டுமல்ல, தமிழ்நாட்டு மக்களினுடைய காதில் பல பூக்களை சுற்றி வருகிறார் எடப்பாடி பழனிசாமி. அதில் ஒரு கூட்டு தான் இது. யார் மறக்க முடியும்? சிஏஏ என்ற ஒரு கொடூர சட்டத்தை ஒன்றிய அரசு நாடாளுமன்றத்தில் கொண்டு வந்தபோது மக்களவையில் ஒன்றிய பாஜகவுக்கு ஆதரவு உண்டு. ஆனால் மாநிலங்களவையில் அதிமுகவினுடைய உறுப்பினர்கள் வாக்களித்ததின் காரணமாக தான் அது சட்டமாகவே ஆகிவிட்டது. அந்த பாவக்கரையை எடப்பாடி பழனிசாமி அவர்கள் எவ்வளவு டன்னு பினாயில் போட்டாலும் அது வந்து அந்த கரை நீங்காது. ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தை ஒரு ஃபுல் ஸ்டேட்வுட் முழுமையான மாநிலத்தை அங்கு குடியரசுத் தலைவர் ஆட்சியை பிறப்பித்து அதை இரண்டாக பிரிக்கிறார்கள். இப் அப்படி என்றால் என்ன பொருத்தம் என்றால், ஜம்மு காஷ்மீரில் முஸ்லீம்கள் அதிகமாக இருக்காங்கங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுக இந்த திராவிட கட்சிகளுடைய அடிப்படையே கூட்டாட்சி தத்துவமாக தான் இருக்கின்றது. அப்போ ஒரு மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை பிற அமுல்படுத்தி அதற்கு பிறகு அந்த மாநிலத்தை நாடாளுமன்றமே ரெண்டாக மூன்றாக பிரிக்கலாம்னா இது எவ்வளோ பெரிய ஆபத்து. இந்த ஆபத்துக்கு வழிவகுத்தவர்கள் அதிமுகவினர். ஏனென்றால் அந்த தீர்மானத்துக்கு ஆதரவாக அவர்கள் நாடாளுமன்றத்தில் வாக்களித்தார்கள். எனவே வந்து அதிமுகவினுடைய பழனிசாமி அவர்கள் இன்றைக்கு ஒரு நாடகமாக பாஜகவுடன் உறவு முறிந்துவிட்டது என்று சொல்கிறார். அவர் எந்த நேரத்திலும் திரும்ப பாஜகவுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டுக்கு செல்வார் என்பதில் மாற்று கருத்து இல்லை. அவர் வந்து ஓபிஎஸ்னுடைய வற்புறுத்தலினால்தான் இதெல்லாம் செஞ்சேன்னு சொன்னால், அதே ஓபிஎஸ்ஸாக வந்து விலக்கிட்டு இவர் பொதுச் செயலாளர் ஆனாரே, ஏன் அந்த தைரியம் அப்போ இல்லை?